சரி, இப்போ பனை மட்டைகள் வெட்டி கொண்டு வந்தாங்க. இப்போ வளவில் இருக்கிற பனை மட்டையாலேயே இங்கே பாருங்கள், பெரிய வந்து இந்த ஆடுகள் வராத மாதிரி அடைச்சி கொண்டிருக்கிறோம். எல்லாம் நாங்கள்லாம் நீங்கள் பக்கம் வேலியெல்லாம் போட்டது வந்து நானும் அப்பாவும். உங்களை பாருங்கள், அப்பா செய்து கொண்டிருக்கிறார், மட்டையை வச்சு வரைஞ்சு கொண்டிருக்கிறார். ரைட், பனை மட்டை வந்து இங்கே இருக்குன்னு காட்டுறோம் பாங்கோ. கத்தியை எடுத்து கொண்டு வெளிக்கிட்டேன். அப்போதையும் நிறைய மட்டைகள் வெட்டி கொண்டு கொடுத்துட்டான் முன்னால் வேலி அடைக்கிறதுக்கு. இந்த மழை பெய்து புயல் அடித்து நிறைய மட்டைகள் வந்து ஆனால் ஓலைகள் வந்து மேலே இருந்து விழுந்திருந்தது. ரைட், பாருங்கள், அப்போது வெட்டின மட்டைகளை காட்டணும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ரைட், இது அப்போது நான் வெட்டிட்டு கொண்டே கொடுத்த மட்டைகள்ன்ற ஓலை. பனை மரத்தில் பாருங்க இவ்வளோ மட்டைகள் இருக்குன்னு. பனை ஓலைகள், பனை ஓலையில் இருக்கிற அந்த மட்டை தான் நாங்கள் வேலிக்கு பயன்படுத்துகிறது. இங்கே பக்கம் குறுக்காலையும் ஒரு வேலி போட்டுக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த ஆடுகள்ற தொல்லை தாங்க முடியலை. ரைட், ஆடுகள்ற தொல்லை தாங்க இல்லாததால் நான் என்ன செய்யணும்னு சொன்னால் குறுக்காலையும் வேலியை போட்டு ஒரு ஒரு துண்டு துண்டு அடைக்கிட்டு கொண்டு வாரேன். ரைட், துண்டு துண்டு அடைச்சா தான் அந்த வைக்க போகிற தென்னம்புள்ள வேறு வேறு மரங்களை வந்து நாங்கள் பாதுகாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் இந்த பனை ஓலையும் பனை மட்டையும். இங்கே பாருங்க எப்படி உண்டு. பனை மரத்தில் இருந்து அது விழும். ரைட், காஞ்சி விளைக்க நாங்கள் அதை எடுத்து இந்த மட்டை எடுத்து நாங்கள் இயற்கையாகவே பனை மட்டையை பயன்படுத்தி வேலிகளை வந்து அடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, நிறைய விழுந்திருக்கு. அதெல்லாம் எடுத்து வெட்டி கொண்டு போய் தான் நானும் அப்பாவும் முன்னால் அடைச்சி கொண்டிருக்கிறோம் வேலி. இங்க பாருங்க, இந்த கையாலேயே கிணறு கிண்டின ஒரு 2 வருஷத்துக்கு மேலே கிண்டின கிணறு இப்போ நிரம்பி போயிருக்கு தண்ணி. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வளவில் பாருங்க, தண்ணி எவ்வளோ அன்னைக்குதான்னு பார்த்தீங்களா? பராமரிப்பு இல்லாமல் இந்த கட்டையில் அந்த கிணறு சும்மா அப்படியே மண்ணாலே அப்படியே சுற்றி உழைச்சி கொஞ்சம் வரம்பு மாதிரி போட்ட மாதிரி இருக்குது. ரைட், இந்த நிற்கிது பாருங்கள் ஆடுகள். இந்த ஆடுகள் தான் இந்த வளவுக்கு ஒருத்தரும் இல்லாததால் வந்து வந்து கரைச்சல் படுத்துதல். இப்போ நான் வந்து இருக்க போகிறேன் இந்த வளவில் இருந்து இந்த கார்டனிங் வேலையை தொடங்க போகிறேன். Okay, bye bye.